அம்மம்மாவோட பிறந்த நாளுக்காக பத்து வருஷத்துக்கு பிறகு வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்கார்.
ஐப்ரோ செட் அது என்ன கிஃப்ட் அனுப்புன ஆள் வந்து இங்கதான் இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க.
ஓ
உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆயிருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் நிக்கிறாங்க. லண்டன், கனடா இந்த நாடுகள்ல உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள்லாம் இருக்காங்கண்ணே.
ஓ சிந்துஜா கன்னடாவில் இருக்காங்க.
எந்த நாட்டுல இருக்காங்க?
சிந்துஜா
பத்து வருஷம் கழிச்சு உங்களை பாக்குறதுக்கு இங்க வந்திருக்காங்க. அந்த ஆள்
யாரப்பா
இப்ப அப்பாவை பார்க்க வந்திருப்பாங்க, அம்மாவை பார்க்க வந்திருப்பாங்க, ஒய்ஃபை பார்க்க வந்திருப்பாங்க. இது வந்து அம்மம்மாவை பார்க்கறதுக்காக பத்து வருஷம் கழிச்சு வராரு வெளிநாட்டுல இருந்து. லவ் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லிடுமா எங்களுக்கு?
கண்டிப்பா சொல்லுங்க.
சரி, யாரு ப்ரொப்போஸ் பண்ண? யாரு உங்களுக்கு பின்னால இருந்துச்சு? நீங்களா இவருக்கு பின்னால இருந்துச்சு, அவர் உங்களுக்கு பின்னால இருந்துச்சு?
இவர்.
எத்தனை நாள் பின்னால இருந்துச்சு?
அப்பயும் ஆம்பளை தான் பார்த்தேன்.
இப்ப வெளிநாட்டுல இருந்த ஒரு ஆள் தான் எங்களை தொடர்பு கொண்ட அப்படின்னா யார செய்திருப்பாங்க, யாரை அனுப்பியிருப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த ஆள் மிக்கிக்குள்ளதான் இருக்கு.
நீங்கள்
மிக்கிற தலையை எடுத்து பாருங்க. அப்படி
வணக்கம், தமிழோடு தரணி எங்கும் இது உங்கள் Rj Tamizha, நான் உங்கள் கேஜே திவா, நீங்கள்
ஜினிஸ் டிஆர்எஸ் டிஆர்எஸ் எஸ்
டிஆர்எஸ். அதாவது அடமொழியோட வந்து சொல்ல வேண்டாம். சரி, ஓகே. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நீண்ட நாளைக்கு அப்புறம் என்ன அவரை தெரியும் உங்களுக்கு வந்து பிரபல டிக்டாக்கர், பிரபல ஃபேஸ்புக்கர் அப்படி இல்லை நிறைய பட்டங்களோட இருக்கார்.
வா.
இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி எல்லாம் வந்து நிறைய வீடியோ போட்டு கொண்டிருக்கார். எங்களோட சேனலில் எப்பயாச்சும் இருந்து விட்டு நாங்கள் ஒன்று ரெண்டு சர்ப்ரைஸ் வீடியோ போடுவோம். அதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோன்னு சொல்லி சொன்னால் தான் வந்து எங்களோட சேனலில் வந்து போடுவோம்.
ம்
அப்போ அதே மாதிரி வந்து இப்போ இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. என்ன வீடியோன்ற இருக்கா சொல்லுங்கள் நீங்கள்.
என்ன வீடியோண்டா சொல்லியா, ரகசியத்தை சொல்லியா?
ஒரு பத்து வருடத்துக்கு பிறகு, அதாவது நாங்கள் ரீசெண்ட் டைமில் நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க.
பத்து வருஷம்
கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பிறகு வந்து வெளிநாட்டிலிருந்து அவங்களோட மகளோட பிறந்த நாளுக்காக வந்து சர்ப்ரைஸ் பண்ண வந்தது. அதே மாதிரி வந்து அம்மம்மாவோட பிறந்த நாளுக்காக பத்து வருஷத்துக்கு பிறகு வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் வந்திருக்கார். அவர் தான் இந்த மிக்கிக்குள்ளே இருக்கிறவர் வந்து.
இருக்கிறார்.
ஸோ வந்து அது உங்களுக்கும் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ன்றதுக்காக வந்து நாங்கள் ஆரம்பத்தில் காட்டலை, அதை வந்து அப்படியே போக போக வீடியோவில் வந்து காட்டுவோம். அங்கே போனவர் வந்து அம்மம்மாவுக்கு ரிவீல் பண்ணக்குள்ளே நீங்கள் வந்து பாருங்க.
ஓ
அப்போ இதே மாதிரி வந்து நீங்கள் நிறைய வீடியோ பண்ணியிருக்கீங்க.
பண்ணிருக்கோம். இப்படித்தான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு தான் வந்து பண்ணிருக்கோம். இப்போதான் பத்து வருஷம் கழிச்சு அதுவும் பண்ணதில்லை. இப்போ அப்பாவை பார்க்க வந்திருப்பாங்க, அம்மாவை பார்க்க வந்திருப்பாங்க, ஒய்ஃபை பார்க்க வந்திருப்பாங்க. இது வந்து அம்மம்மாவை பார்க்கறதுக்காக பத்து வருஷம் கழிச்சு வராரு வெளிநாட்டுல இருந்து.
ஸோ உண்மையிலே வந்து அது யாருன்றதை வந்து நாங்கள் அப்படியே வீடியோவில் போக போக காட்டுறோம். உண்மையை வந்து இதுக்கப்புறமா தான் நாங்கள் வெளிக்கிட்டு போக போகிறோம். சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு. ஸோ வீடியோ யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க சர்ப்ரைஸ் பண்ண போகலாம்.
போகலாம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாங்க விக்கி, உள்ள வாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மிந்தி. ஓகே,
சரி அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்றைக்கு ஆக்கெல்லாம் கூப்பிட்டு கொண்டாடி கொண்டிருக்கீங்க.
ஓ, என்ன வேற்று எழுபதாவது.
பர்த்டே இன்றைக்கா? இன்றைக்கு இல்லை, முதலாம் தேதி போயிட்டு.
ஓ இல்லை இல்லை, முதலாம் தேதி போயிட்டு இன்றைக்கு பிள்ளை எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்போம்.
அப்ப இன்றைக்கு என்ன காரணம் இன்றைக்கு செலிப்ரேட் பண்றது? சாப்பாடு கொடுத்து செலிப்ரேட் பண்றது. ஓகே.
ஓ
அதே விரதம் பண்றதால எல்லாத்தையும் இவ்வளவு நேரம் இவ்வளவு நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இப்ப தொடங்கிருக்கிறது என்ன?
ஓ விரதம் வந்த ஓ ஓ
சரி ஓகே, சந்தோஷம். எத்தனையாவது பிறந்த நாள் உங்களுக்கு?
எழுபதாவது.
எழுபதா? ஏ
நீ எல்லாம் எனக்கு தெரிஞ்சது அந்த டைம்ல
எழுபது இல்லை, முப்பது வயசுக்காரால் மாதிரி இருக்கு.
சத்தியமா எழுபது தான்.
ஆ இவெல்லாம் கூட பிள்ளைகள் தானே, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கு எல்லாரும் பாக்குறது.
ஓ
சீரியஸா சொல்றோம் உண்மையாவே. இப்ப வீடியோ பாக்குறாலும் சொல்லுவாங்க பாருங்க, இவைய பார்த்தா எழுபது வயசு மாதிரி இருக்கா இல்லையே, முப்பது முப்பத்தஞ்சு அப்படித்தான் இருக்கே. சரி எங்க அவரும்
அந்த அங்கே நடிகர் கூப்பிடுங்க.
அவரையும் கூப்பிடல என்ன? வாங்க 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 வாங்க.
வெக்கப்படுறாங்க வாருங்க.
என்னது கப்பிள்ஸ்? ஏன்னா அம்மாவோட பிறந்த நாளே இன்றைக்கு செலிப்ரேட் பண்றீங்க.
போயிட்டு வா.
அதே மாதிரி மிக்கியோடெல்லாம் டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி எங்களை இங்க அனுப்பி இருக்கிறாங்க ஒரு ஆள். சரியா? சரி வாங்க, அழகான ஜோடி. சரியா?
வா,
காதல் திருமணமா ரெண்டு பேரும்?
ஓ ஓ ஓ
காதலிச்சா காதலிச்சா திருமணம். சரி அப்படின்னா உங்களோட லவ் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லிடுமா எங்களுக்கு.
கண்டிப்பா சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லுங்க.
சரி, யாரு ப்ரொப்போஸ் பண்ண, யார் உங்களுக்கு பின்னால இருந்துச்சு? நீங்களா இவருக்கு பின்னால இருந்துச்சு, அவர் உங்களுக்கு பின்னால இருந்துச்சு?
இவர் தான்.
எத்தனை நாள் பின்னால இருந்தது?
அப்பயும் ஆம்பளை தான் பார்த்தேன்.
அவையுமோ சரி, பழமையா பொடியில தான் பிள்ளைகள் பின்னால இருறேன். அது அந்த காலத்துல தான் நடந்திருக்கு. என்ன?
ஆமாம்,
சரி, எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் அது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
மறந்து
சரி அவருக்கு ஞாபகம் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
கல்யாணம் நடந்தது
எண்பதா?
சரி, எப்படி இல்ல ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட உங்களோட காதல் வந்து இப்ப மலர்ந்து அதை சொல்லுங்க.
சரி சரி, மலர்ந்து.
அவ ஐயா தானே கேட்கணும், ஏன்னா அவருக்கு தெரியுமா
ஓ, இப்ப நீங்க உங்களோட சொந்த இடம் எது?
சேதாஜு தான்.
தேத்தாத்தீவு. அவர் தேத்தாத்தீவு.
அவர் சேதாஜு தான்.
அப்ப ரெண்டு பேரும் தேத்தாத்தீவு.
ஓ
சரி, அவர் இப்ப எத்தனை நாள் தெரிஞ்சவர் பின்னால?
அவர் வந்து எங்கட மாமாட ஃப்ரெண்டு.
ஆ
அப்போ வீட்டை வாரவர் வந்தாப்புல விரும்பி.
பாரவர். அப் எத்தனை வயசுல
எனக்கு பத்தொன்பது, அவருக்கு இருபத்தாறு.
உங்களுக்கு? பத்தொன்பது, அவருக்கு இருபத்தாறு. மாமாட ஃப்ரெண்டு உங்களோட வீட்டை வாரத்தால அப்படி லவ் ஆயிட்டு செட் ஆகி அப்படி கல்யாணம் கட்டியாச்சு.
முடிக்கக்குள்ள. ஓ
என்ன வந்து சொன்னார், எப்படி ப்ரோபோஸ் பண்ணார் அதை சொல்லுங்க.
சரி
எப்படி எப்படி ப்ரோபோஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க. அந்த காலத்துல எப்படி ப்ரோபோஸ் பண்ண?
இல்ல இல்ல அந்த காலத்துல எப்படி நடந்தன்ற எல்லாரும் தெரிய வேணும். இந்த பேர பிள்ளைகள் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. உங்களோட காதல் கதை அவங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா? உங்களோட லவ் ஸ்டோரி தெரியும் உங்களுக்கு தெரியுமா? பேர பிள்ளைகளுக்கு தெரியாதான்? சொல்லுங்க. இந்த ஜெனரேஷன் தெரியும், எங்களுக்கு தெரிஞ்ச சந்தோஷம் தான்.
ம்.
சரி, எப்படி ப்ரோபோஸ் பண்ணுன்றது சொல்லுங்க. வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னவரா இல்ல வந்து
ஓ ஓ பிடிச்சிருக்கு.
நான் உங்களை விரும்புறேன்.
ஓ
என்ன?
நீங்க பதில் அதுக்கு
ஒன்றும் சொல்லாம ஓடிட்டேன்.
சரி, ஓகே ஓகேம்மா.
சிரிச்சிட்டு ஓடிட்டேன்.
இப்ப என்னடா கேக் கொண்டு இருக்குது, அது தாரம் என்ன?
ஆமாம். ஓ
சரி தாங்க மிக்கி, இந்தாங்க. இது என்னத்துக்கான அந்த கேக்? இந்த நாள் வந்து மிக்கியோட போய் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டான் கேக் கட் பண்ணி சொல்லி இந்த கேக் அனுப்பியிருக்கிறாங்க. வெளிநாட்டுல அம்மாவுக்கு யார் இருக்காங்களா? ஒரு எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஓ இருக்காங்க.
யார் யார் இருக்காங்க?
வெளிநாட்டுல நாலஞ்சு குடும்பம் இருக்காங்கடா.
குடும்பம் இருக்கு. பேர பிள்ளைகள் இருக்கா?
ஓ இருக்காங்க.
வெளிநாட்டுல இருக்காங்களா?
ஓ அண்ணா அண்ணாட மகன் மகள் தங்கச்சிட மகன்.
ஓகே, வெளிநாட்டுல இருந்த ஒரு ஆள் தான் எங்களை தொடர்பு கொண்டு இப்படி கொடுத்து விட்டாமன்னு சொன்னேன். சரியா?
ம்
உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதை நாங்கள் லாஸ்ட்ல சொல்றோம். இப்ப வந்த கிஃப்ட்டுகள் எல்லாத்தையும் தாரோம் என்ன? சரி இந்தாங்க, அம்மாவுக்கு வந்து இருக்குது, ஓப்பன் பண்ணி பாருங்க.
Thanks.
அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் உண்டு, இது ஸ்பெஷலா உங்களுக்கு கொடுத்து விட்டான். பாருங்க
என்ன
பாருங்களாம்.
என்ன இருக்குன்னு கெஸ் பண்ண சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
அதுக்குள்ள அதுக்குள்ள எப்படி அம்மாவுக்கு ட்ரெஸ் இருக்கு மாதிரி அம்மாவுக்கு தெரியும். அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா?
ஓ
எப்படி கண்டுபிடிப்போம்? பாருங்க பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க.
இல்ல, வான்வாதான் இருக்கும் போது என்ன இருக்கு?
சரி பாருங்களேன், பிரிச்சு பாருங்களேன்.
இங்கே கூட அப்படி
சரி கெஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நீங்க இதானா வளமையா இதானா குடிக்கிறோம், அப்ப இதே கொடுத்து விட்டாமன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள அம்மாவுக்கு சாரி இருக்குது. சரியா? எடுத்து பாருங்க. பிடிச்சிருக்கான்னு சொல்லணும், பிடிக்கலாட்டி நாங்க கொண்டு போவோம். அதான்
ரெண்டு
ரிட்டன் வேற ஆர்டரை கொண்டு கொடுத்துருவோம். சரியா? அழகான சாரி உண்டு. சரியம்மா. இப்போ வெளிநாட்டுல இருந்த ஒரு ஆள் தான் எங்களை தொடர்பு கொண்ட அப்படின்னா யாரை செய்திருப்பாங்க, யாரை அனுப்பியிருப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்படி அனுப்புறாங்க நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் கிஃப்ட் வந்திருக்குது.
தெரியாது.
அப்ப உங்களுக்கு தான் தெரியும் யார் யார் இதெல்லாம் பண்ணுவாங்கண்டி.
எல்லாரும் பண்ணுவாங்க. என்ன என்னை பொறுத்தளவில்
இதுல ஒரு ஆள் தான் எங்களை தொடர்பு கொண்ட. ஒரு ஆள் அந்த ஆள் யாரா இருக்கும்?
ரெண்டு
வெளிநாட்டுல இருந்து எங்களை இப்படி தொடர்பு கொண்டு அனுப்புறதுக்கு யார் இருக்காங்க?
சிந்துவோ பிள்ளையோ ஒன்றும் தெரியாது.
வெளிநாட்டுல இருக்காங்களா?
ஓ ஸோ சிந்துஜா கனடாவில் இருக்காங்க.
சிந்து என்ன எந்த நாட்டுல இருக்காங்க?
சிந்துஜா அம்சி லண்டன்ல இருக்கா.
ஆ ஆ அப்படி என்ன?
ஓ
சரி, அப்ப லண்டன், கனடா இந்த நாடுகள்ல உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள்லாம் இருக்காங்க என்ன?
ஓ
சரி, இப்ப என்னன்னா நம்ம சொல்லுவோம் அந்த இத விஷயத்தை சர்ப்ரைஸு இல்லாட்டி அடுத்த கிஃப்ட்டை தந்துட்டு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு, அதை சொல்றேன் நாங்க.
அடுத்த கிஃப்ட்
அம்மா இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. இது கடும் ஸ்பெஷலான கிஃப்ட் அதுக்குள்ள இருக்குது.
என்னடா
இங்க வளமை எல்லாத்தையும் கேட்கறதாம், ஆனா இது வரைக்கும் யாரும் இது தரலையா உங்களுக்கு வாங்கி?
அப்ப என்ன என்ன உடைக்க மட்டும் சொல்லுங்க, என்ன மாதிரி இருக்கும்?
அப்படி என்ன இருக்கும் அதுக்குள்ள? பார்க்க பார்க்க வேணாம் பார்க்க வேணாம். நீங்க வளமையா கேட்டு இது வரைக்கும் ஒரு தரமா வாங்கி தரலையா?
இது என்ன பவுடர் பொட்டு மாதிரி
கேட்ட நீங்களா டைம் கேட்ட ஒருவர் வாங்கி தரலையா அது?
வாங்கி தாரதான்
சரி பாருங்க,
ஐப்ரோ பஞ்சில் இருக்கும்.
அது எல்லாமே ஐப்ரோ செட். அது என்ன
ஓ
ஆ ஐப்ரோ கேட்கிறான் அடிக்கடி, ஐப்ரோ கேட்கிறான் எல்லார்ட்டையும்.
பொட்டு பூல்.
அதுக்குள்ள ஃபுல்லா ஐப்ரோவும் அந்த பூல் பெர்ஃபியூம் அந்த இதுகள் இருக்குது. சரியா? எத்தனை ஒன்று கேட்டு பேல் ஒன்றுக்கும் இருபதுக்கு தெரியும் ஐப்ரோ. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க கண்ணுக்கோ என்னதுக்கோ பூசிக்கொள்ளலாம். சரியா? சரியாம்மா? இப்ப கெஸ் பண்ணிடுமா யாரு அனுப்பிருப்பாங்க?
சரி. இது செயலியண்ட ரஜித் பேருண்டா செஞ்சிருக்கணும்.
வெளிநாட்டுல இருக்காரா?
இல்ல இந்த
இந்த இந்த கிஃப்ட் பார்த்தோன்னு
இந்த கிஃப்ட் பார்த்தா
ஓ
ஏன் இப்ப இந்த கிஃப்ட் மட்டும்
என்னடா கிஃப்ட் ஆர்டர் பண்ணவங்க நீங்க சொன்ன மாதிரி அவர்கிட்ட தான் கேட்டேன் இவைக்கு என்னென்ன விருப்பம் வண்டி. அவர் சொன்னவர் இந்த லிஸ்ட் உண்டு, இதுகளை வாங்கி கொடுங்கண்டி. அப்ப அது அதன் அடிப்படையில அந்த கிஃப்ட் எல்லாம் வாங்கி வந்திருக்கோம். அப்ப அந்த ஆர்டர் பண்ணால் யாரா இருக்குமே கேட்கும்.
தெரியா கண்டுபிடிக்க இல்லாம இருக்கு.
ஆ கண்டுபிடிக்கல இருக்கு. சரி, இத்தனை வருஷம் பர்த்டே அம்மாவுக்கு இந்த எழுபதாவது பர்த்டே எப்படி போகுது, எப்படி இருக்குது?
நீங்க
இதுதான் கிரேண்டா கொண்டாடுறாங்கன்ற பேர பிள்ளைகள் எல்லாரும் மக்கள்.
இத்தனை வருஷத்துல இப்பதான் நான் கிரேண்டா கொண்டாடுறேன்.
ஓ அறுபது கொண்டாடினதான் இப்படி இல்லை.
ஆ இப்படி இல்லை, அறுபதாவது பர்த்டேல இப்படி பேர பிள்ளைகள் இருக்க மாட்டாங்களே, எல்லாம் சின்னாக்கள் என்ன.
ஓ ஓ அறுபதுல இவங்கெல்லாம் இல்லை. ஓ சின்னாக்கள்
ஓகே, இப்ப என்னன்னா அம்மா சரியா கண்டுபிடி சொல்லணும். அப்படி சரியா சொல்லலாட்டி நீங்க என்னன்னா வளமையா சமைக்க கூட உள்ள பாட்டு படிச்சு கொண்டு நான் சமைக்கிறான் அப்படியா?
பழைய வாட்டம்டா விருப்பம் எனக்கு.
பழைய பாட்டுகள் படிச்சு படிச்சு சமைக்கிறதாம். நீங்க ஒரு ஆளோட பேரை சொல்லுங்க, பிள்ளையா சொல்லி தெரியல, எங்களுக்கு ரெண்டு பாட்டு படிச்சு காட்டணும் பழைய பாட்டு.
ஐயோ
சரியா?
ஐயோ
அடுத்த கிஃப்ட் ஒன்று இந்தாங்க அம்மா, பாருங்க, எடுத்து பாருங்க.
தெரியுது கூட.
ஓ குடதான் அது, இப்ப மழை காலம் தானே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு.
வெளியால இதை வச்சு
அது அது வைக்கலாட்டி அது கூட தான் அது. என்னன்னாமா கிஃப்ட் அனுப்புன ஆள் வந்து இங்கதான் இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆயிருக்கட்டுமான்னு சொல்லி அந்த ஆள் நிக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து உங்களை உங்களை பார்க்கணுமான்றதுக்காக தான் பத்து வருஷமா பத்து வருஷம் கழிச்சு உங்களை பார்க்கறதுக்கு இங்க வந்திருக்காங்க அந்த ஆள்.
யாரப்பா
உண்மையாவே சொல்றோம், பத்து வருஷமா வெளிநாட்டுல யார் இருக்காங்க?
அப்படி யாரு பத்து வருஷமா வெளிநாட்டுல இருக்கா?
பத்து வருஷம் எனக்கு
பத்து வருஷமா அதுக்கு கூட ஏன்னு தெரியல, பத்து வருஷம் கிட்டத்தட்ட
தெரியாதே மகன்.
பத்து வருஷம் கழிச்சு உங்களை பாக்குறதுக்காக இந்த நாளுக்கு வந்திருக்காங்க அந்த ஆள். அதுக்காக தான் இந்த கிஃப்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணி அப்படியே சர்ப்ரைஸா செய்வோம் வேண்டி சொல்லி.
சரி, யாரு அப்படி பத்து வருஷமா அம்மா பார்க்க இருக்கிற வெளிநாட்டுல?
பத்து வருஷமா ஞாபகமா கண்டுட்டு
ஞாபகம் இல்லையா? ஒரு எட்டோ ஏழோ அஞ்சோ பத்து பதினஞ்சு அப்படி அந்த வருஷத்துக்குள்ள. நாக்கு
ஆறு தரனா இல்லையே.
ஆ நீங்க தான் கெஸ் பண்ணி சொல்லுங்க.
நீங்க தான் கெஸ் பண்ணி சொல்லுங்க. இப்போ உங்களோட பர்த்டே வந்து இப்படி செலிப்ரேட் பண்றது வந்து யாரு இதுக்கு முதல்ல எல்லாம் செஞ்சிருக்காங்க?
பிள்ளைகள் தான்
ஓ
எல்லாரும் சரி.
எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க.
இப்போ பிள்ளைகளாம் இருந்தாலும் ஒரு ஆளுக்கு பாசம் கூட ஒரு ஆளுக்கு பாசம் குறை அப்படி எல்லாம் இல்லை.
அப்படி என்று இல்லை. எல்லாரையும் நான் ஆறு பேர் இருக்காங்க, ஆறு பேரும் சமனா தான் பார்ப்பேன்.
ஒரே சமம். இவரை நீங்க சொல்லணும். பத்து வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட நான் பத்து வருஷம் வண்டி சொல்றேன் சரியா? அதுக்கு பத்து வருஷம் கழிச்சு இப்படி உங்களை பாக்குறதுக்கு அந்த ஆள் வந்திருக்கு
இங்கதான் இருக்கு அது.
சரியா? அந்த ஆள் மிக்கிக்குள்ளதான் இருக்கு.
எனக்கு
இல்ல இல்ல வேணாம் வேணாம்
ஆறா இருக்குமா?
எந்த ரஜித் குட்டி ஆ இல்லை, இந்தியாவுக்கு போய் போய் வருவான்.
இல்ல, அவர் வெளிநாட்டுல இருந்து பத்து வருஷம் வெளிநாட்டுல இருந்த ஆள் வந்திருக்கு, மிக்கிய போட்டு கூட்டிட்டு வந்திருக்க ஆளு.
எனக்கு தெரியாம
உங்களை பார்க்கணுமாம். இப்ப மிக்கிக்குள்ள இருக்கார் அந்த ஆள்.
அதான் நீங்கள் இப்படி பார்த்தா ஷாக் ஆயிருவீங்க.
ஓ எடுத்து பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அதால
சரி, அப்ப நீங்களே ரிவ்யூ பாருங்க.
இல்ல இல்ல இப்ப வேணாம், நீங்க சொல்லுங்க பாப்பா அந்த ஆள் யாரு?
இது ரஜித் குட்டி.
இது ரஜித்த குட்டி இல்ல, உங்களை அந்த ரஜித்த குட்டியில ஷேப்ல இன்னொரு ஆள் இருக்கலாம் தான் உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகள்.
இது பின்னால் நிறைய பேர் எல்லாம் கேஸ் பண்ண அவங்கள்ட்ட ஏதாவது
ஓ சரி, அவங்கள்ட்ட கேட்போம், நீங்க சொல்லுங்க பாப்போம். ரஜித் தான், எல்லாரும் ரஜித்தும் ரஜித் தான். பத்து வருஷம் கழிச்சு அம்மா பார்க்க வந்த அந்த ஆள் யார்?
பத்து வருஷம் கழிச்சு யாரப்பா?
ஓ
சரி, அதை பார்த்து சொல்லுங்க. யாருண்டா
ஆ இவர் தான்.
வேற யார்? அவரு அவர் ஆர் அவரு
இது எந்த ரஜித்.
ரஜிதா சரியா? அவர் இல்லாட்டி பாட்டு படிப்பீங்களா?
பாட்டு படிக்க மாட்டேன்,
ஆ
நீ நீங்க அது ஆறுன்னு சொல்லி நாங்கள் புற பார்ப்போம்.
அவர் தான் பாடுவார் எனக்கு பதிலா.
நீங்களும் ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
இல்லைம்மா, எனக்கு பாட்டு வராது, அவர் தான் படிக்கணும் எனக்கு பதிலா. எனக்கு சேர்த்து
அவர் இல்லைன்னு சொல்லுது, நீங்க அவரு ஆணி திரிக்கி.
அவர் ரெண்டாண்ட ரஜித் குட்டி தான்.
உங்களோட ரஜித்து குட்டியானா?
ஓ ஓ
ரஜித்து குட்டி என்ன எப்படி என்ன அவ்வளவு வாசம் போல பேர பிள்ளையில. அவரை மட்டும்தான் குட்டி என்று கூப்பிடுற, இல்லாட்டி எல்லா பேர பிள்ளையில
எல்லாரையும் வேறு ரஜித் குட்டி, சுபா குட்டி, குகேஷ் குட்டி, மற்றவங்க அம்மா லது அம்மா, சஜா அம்மா,
எல்லாரும் குட்டியா? சரி சரி, இவ்வளவு பேர பிள்ளையில உங்களை அடிக்கடி வந்து பாக்குறாள்.
ஹம்சி அம்மா. ஹம்சி அம்மா
இல்ல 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 சரி சரியா
ஹம்சியா என்னன்னா ஹம்சியா குட்டின்னு சொல்ற அதுதான்.
சரியா, இதை வாபஸ் வாங்க, நாங்க இதை எடிட் எடிட்ல ஆட் பண்றோம்.
குடும்பத்துல பிரச்சனை கொண்டு வந்து
ஓ இல்ல இல்ல பிரச்சனை வேணாம் நமக்கு. சரியா, சமானம் சமானம்
சமாதானம் போகும்.
ம் ஓ
சரியா? சரி, இப்ப மிக்கிக்குள்ள ஆயிருக்கேன்னு சொன்னாங்க பாப்பமா அந்த ஆள் பத்து வருஷம் கழிச்சு வந்தால் ஆறு பாப்போம் என்ன?
பாருங்க. ஓ
சரி, மிக்கிற தலையை எடுத்து பாருங்க அப்படி.
நீ நீங்களே நீங்களே தலையை காட்டுங்க.
சரியா? பத்து நிமிஷம் கழிச்சு வந்த பேரப்பிள்ள. அதுதான் பத்து வருஷம்.
அதாவது வீடியோ பாக்குறாங்க, மன்னிச்சு கொள்ளுங்க, பத்து நிமிஷம் தான், பத்து வருஷம் இல்லை.
என்னடாவா கண்டனை கட்டி பிடிச்சு கத்தி இல்லைன்னு பார்த்தேன்.
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை.
கிஃப்ட் அனுப்புன யாருன்னு நாங்க சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இந்த வந்திருக்காருன்னு சொல்லிட்டோம்.
ஓ.
இப்ப கேக் அதை கட் பண்ணி பர்த்டே கொண்டாடுவோம்.
சரி, நீங்கள் இப்போ உங்களோட உங்க உங்களோட பேரனுக்கு என்ன சொல்ல போறீங்களா? பத்து வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. பத்து நிமிஷம். சரி, இப்போ நீங்கள் அதை பார்த்தோன்னு சொல்லிட்டீங்க வந்து இப்போ ரஞ்சித் தான் ரஞ்சித் குட்டி என்று அது மாதிரி.
ரயில் குட்டியோ
சரி, ஏன் அவரோட வந்து அவ்வளோ தனி பாசமோ?
தனி பாசம்.
ஆ, நேரத்தோட வந்து பிளான் பண்ணி அவர் தான் சொல்லியிருந்தவர் வந்து இப்படி எல்லாம் போகணும்னு சொல்லி அதுக்கு நாங்கள் தான் வந்தாங்க. அப்போ சும்மா உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த பத்து வருஷம் மட்டும் சொல்லி சொன்னேன்.
ஆ
சரிதானே? அப்போ உங்களுக்கு சந்தோஷம்.
சரி.
இப்போ இது இத்தனை வருஷம் பர்த்டே கொண்டாடுறதை விட இப்போ இந்த எழுபதாவது பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது சந்தோஷமா இருக்குது.
ஓ ஓ சிறப்பாக கொண்டாடுறோம். ஓ சரி சரி.
மறுபடியும் உங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, ஓகே, இப்போ கேக் கட் பண்ணுவோம்.
ஆ
ஓகே,
உங்களை பார்த்து போய் பத்து வருஷத்துக்கு பிறகு வந்தேன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு கீழுக்கு வந்து கொமாண்டில் எப்படி கிளிப்பீங்க கிளிப்பீங்க.
இப்ப Subscriber எல்லாரும் இப்ப கிழிக்க போறாங்க.
அப்படி இல்லை, நாங்கள் வந்து அம்மா அம்மா கொஞ்சம் குழப்பறதுக்காக தானே அப்படி பண்ணுறாங்க.
என்ன பட்டையா?
Birthday dear Rosana, happy birthday.
சும்மா இருக்கட்டும்.
காட்டுங்க.
ஆ thanks அண்ணு. நாங்கள் கேட்க கொஞ்சம்.
ரஜித்தமா இது இருக்கணும்.
அழாதீங்க.